ஃபஸ்ட்டு தலையில் ஃபுல்லாக நிறைய எண்ணெய் எண்ணெய் அப்ளை பண்ணிடுங்க. ஏன்னா முதல்ல தலை தான், தலையில் தான் சூடு குறைக்கிறது, மூளையினுடைய தன்மையை நான் சரி பண்ணுறது.
ஆமாம்.
நாளைக்கு சில தடவை வந்தால் நீங்கள் என்ன கூட பண்ணி விடுங்கனாக்கா
ம், கண்டிப்பாக பண்ணுங்க.
பண்ணி விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே அந்த பிரெயின் பின்னாடி பின்னா பின்னாடி கொண்டு போயிட்டு அந்த அந்த கூம்பு மாதிரி ரெண்டு கூம்பு மாதிரி இங்கே இருக்கு பாருங்கள், அதில் வர அப்படியே ப்ரெஸ் பண்ணுங்க.
இந்த ம்
ஆ, அந்த கட்டை வரலாம், அதுதான் கரெக்டாக. அந்த கட்டை அப்படியே ப்ரெஸ் பண்ணிட்டு அப்படியே காதுக்கு மேலே, காதுக்கு கரெக்டாக அந்த காதுக்கு மேலே அப்படியே ப்ரெஸ் பண்ணுங்க. ம், காது அதுவும் காதையும் அப்படியே நல்லா நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. காதை நல்லா இழுத்து விடுங்க, ஃப்ரெஷ் ஆகும். காதும் நம்ம உடம்புக்கும் ரொம்ப சப்போர்ட் இருக்குது. காது அழுத்துனால வலி இருக்கும், உடம்பு அப்படியே நல்லா ஃப்ரெஷ் ஆகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஐயா கிட்ட கேளுங்க, ஐயாவுக்கு வலிக்கிற அளவுக்கு ப்ரெஸ் பண்ணுங்க. வலிக்குதுன்னு சொன்னாக்கா நீங்கள் விட்டுருங்க, பரவாயில்ல. அந்த அளவுக்கு ப்ரெஸ் பண்ணுங்க.
ஐயா வலிக்குதுன்னா சொல்லிடுங்க.
ஐயா
ம்.
இல்லை அவரு நேற்று.
அவர் ஐயா ஸ்ட்ராங் பாடி தான், அவருக்கு நான்லாம் பண்ணியிருக்கேனே.
ம்.
ஆனால் உங்களுக்கு ப்ரெஸ் பண்ணாதீங்க, அவர் அவர் பாடி ஸ்ட்ராங் தான். நல்லா ஃபேஸ்லாம் ஃபேஸ்லாம் கடைசியில் அப்ளை பண்ணுங்க, ஏன்னா அவர் கண்ணு ஏறிய ஆரம்பிக்கும்.
ஆமாம். இல்லை, அதனால தான் நான் ஃபேஸுக்கு வரல.
இந்த தைராய்டு கிளாண்டுக்கு அப்ளை பண்ணுங்க. இங்கே லைட்டாக ஸ்டிமுலேட் இது மாதிரி இந்த ரெண்டாவது கிளாக் வாய்ஸ்.
ம், அதான் அதான்
ஏன்னா ஒரு மெமரிக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்சால் கூட நான் ஒரு நிமிடத்துக்கு சொல்லும்போது இன்னும் கொஞ்சம் மெமரி ஆகும்.
சொல்கிறேன். ஓகே.
உங்களுக்கு நீங்கள் இப்போ லேடிஸ் சொன்னால் கொஞ்சம் யோசிக்கணும். நீங்கள் ஜஸ்ட் பயப்படாமல் நீங்கள் ஃபுல்லாக செய்யலாம். நெஞ்சு, பிரஸ்ட்டு, பெஸ்ட், ஸ்டமக் எல்லாம் நல்லா அப்ளை பண்ணுங்க. அந்த பாயிண்ட் முக்கியமானது.
ம்.
ஐயா வலி இருக்காங்க அந்த இடத்துல?
ம். கொஞ்சம் வலி இருக்கு. ம்.
மெதுவாக அப்படியே அப்ளை பண்ணுங்க. அந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணுங்க.
ம்.
மெதுவாக அரை மாத்திரை அளவுக்கு ப்ரெஸ் பண்ணுங்க.
ம். ம். ம்.
ஏன்னா அது நுரையீரலில் இருக்கக்கூடிய அழுத்த கழிவுகள்லாம் வெளியில் வரும்.
ம். ம்.
இப்படி சைடில் வந்து வணக்கம் அவ்வளோ கஷ்டப்பட்டு வருது.
அங்கிட்டு சைடு போய்.
ம். அது
வாட்டங்க வா வாட்டம் அப்படி தான் இருக்குது அவங்களுக்கு.
எனக்கு ஆஹா.
இந்த அக்களுக்கு கீழே இருக்கிறது ஹார்ட்டுக்கான பாயிண்ட்.
ஆமா.
எதுவும் ப்ரெஸ் பண்ணும். உங்களுக்கு ப்ரெஷர் இருக்கான்னு கொஞ்சம் மன அழுத்தங்கள் இருக்கான்னு கேட்டல உங்களுக்கு, அந்த அந்த விரல் வச்சிருக்கீங்க பாருங்க, அந்த இடத்துல அதை ப்ரெஸ் பண்ணுங்க கொஞ்சம் மேலே அந்த அக்களுக்கு கரெக்டாக அந்த பாயிண்ட், இந்த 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 we point ரெண்டு பிரெஸ்ட்டுக்கு நடுவில் பெயின் இருக்கான்னு கேளுங்க.
ஆ.
ஆ அந்த போன் அந்த போனில் அப்படியே லைட் அழுத்தி பாருங்க, பெயின் இருக்கான்னு கேளுங்க.
இல்லை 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 இல்லை
இருக்காங்க எங்கள் பெயின்?
இல்லை இல்லை.
லேடிஸுக்கு இங்கே நிறைய இடத்துல அதிகமாக பெயின் இருக்கும்.
ஆமா.
ஏன்னாக்கா அவங்க மன அவங்களுடைய மனசு வந்து சின்ன ஒரு சாஃப்டான மனசு, டக்குன்னு அவங்களுக்கு இதாயிருவாங்க.
பூ போடுறது. பூ போடுறது.
பூ போன்றதாமா
பூ போன்றது இல்லை, புருஷனோட சண்டை போடுறது
என்னது?
நாட்டுல வேடி ஆம்பளைங்க மௌன விரதத்துக்கு காரணம் என்ன
பொழுதுனைக்கே.
எல்லாரும் புருஷனோட சண்டை போட மாட்டாங்கய்யா.
தெரியுமா?
ஆமாம் ஆமாம்.
எங்க லேடிஸ் பண்ற போடுற சோறு தான்யா.
ஆ, நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டு என் பிள்ளைங்க பார்த்ததே கிடையாது.
ஆ
ஆ.
சரி, முதல்ல தலையில எந்த அளவுக்கு ப்ரெஷர் பண்ண முடியுமோ கொடுக்கும். ஏன்னா ஸ்கேல்ப் தான் முக்கியமானது.
ஆமா.
ஸ்கேல்பில் எந்த அளவுக்கு ப்ரெஷர் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு பிளட் சர்க்குலேட், பிரெயினில் பிளட் சர்க்குலேஷன் நார்மலாக.
அம்மா நான் எடுக்க, நான் இது பண்ற மாதிரி எடுங்கம்மா.
நீ பண்ணுற மாதிரி தாம்மா எடுக்கிறேன், நான் பண்ணுற மாதிரி எடுக்கலம்மா.
நான் தெரிகிற மாதிரி. ஆ.
உன் ஃபேஸு தான் இருக்குது.
வேர்க்குதா உங்களுக்கு?
ம்.
லைட்டாக வேர்க்க ஆரம்பிச்சிச்சா? இதில் இயற்கை முறையில் என்ன தெரியுமா, ஃபர்ஸ்ட் ஒரு நெகட்டிவ் என்ன தெரியுமா, அடுத்தவங்களுடைய நெகட்டிவ் நம்ம வந்து கொஞ்சம்
ம்.
நிறுத்திட்டு மறுபடியும் லேட்டாக எடுங்க,
லைட்டாக.
ம்.
அப்போ தான் லோடு அதிகமாகும்.
ஆமா.
இந்த சைடை மட்டும் டச் பண்ணிங்கன்னா நின்றுக்கும்.
ஐயா நல்லா அப்சர்வேஷன் பண்ணியிருக்காங்க, நல்லா சூப்பராக உங்களுடைய விரல் விரல் ஓடுறதை நான் ஃபாலோ பண்ணிட்டு தாங்க ஐயா இருக்கேன்.
ம் சரி.
இன்னும் கொஞ்சம் நாலஞ்சு பேர் செய்ய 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 நீங்கள் நீங்களே ஒரு நாலஞ்சு தடவை பண்ண வச்சுட்டு கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிக்கிங்க, இன்னும் ஒரு நல்லா ஃப்ரீயாயிரும் உங்களுக்கு,
ம்.
ம்
நல்லா இருக்கும். இன்னும் அதுக்கு அடுத்து டீப் கிளாஸ் இருக்குது. அந்த வர்மா புள்ளிகள், அக்குபஞ்சர் புள்ளிகள் எப்படிலாம் நம்ம வந்து ப்ரெஷர் கொடுத்து நோயை சரி பண்ணுறது, அதே மாதிரி அக்குபஞ்சர் நீடில் போட்டு எப்படி சரி பண்ணுறது, அதே மாதிரி அந்த அந்த ராட் இருக்குது, ராட் வச்சு எப்படி ஸ்டிமுலேட் பண்ணுறது, அதெல்லாம் நிறைய சிஸ்டம்ஸ் எல்லாம் இருக்குது.
ம். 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 ம்.
அதே மாதிரி கப்பிங் தெரப்பி இருக்குது, மசாஜ் கப்பிங் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு செய்ய சொல்கிறேன் உங்களுக்கு இப்போ நான் சொல்கிறேன்.
ஏன் இனிமே ஐயாவோட பயணத்துல நாம இருப்போம்.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக. ஐயா நேற்று உங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாரு. நீங்கள் காலைல பண்ணும்போது ஐயா நீங்கள் ஐயா காலைல மசாஜ் பண்ணி விடும்போது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டாரு ஐயா, அதை வச்சு நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
ம். ம்.
நல்லா ஃபீல் பண்ணுங்க.
ம் ஆனாங்க நீ இவ்வளோ செலவு பண்ணி இவ்வளோ கஷ்டப்படுறதுங்கய்யா, கொஞ்சம் மெயிலில் இருந்ததுன்னு வச்சுக்கலாங்க. கொஞ்சம் பஸ்ஸுடைய சர்வீஸ் மட்டும் கொஞ்சம் பஸ்ஸு பேஷண்ட் வர மாதிரி ஒரு இருந்தால் கூட கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அதுதான் இப்போ.
நான் கொஞ்சம் இது இருக்குங்க.
அதான் இன்னைக்கு சாயந்தரம் வர்றோம் தஞ்சாவூர்.
இல்லை இல்லை, அது இப்போ நாங்களும் நேற்று வந்ததுலேருந்து ஐயாவுக்கு அது ஒரு கான்ஃபிடென்ட் வந்துருச்சு.
ஆ ம்
நீங்கள் எனக்கு தேவை.
ம்
ஏதோ ஒரு சித்தர் நமக்குள்ளார ஆக்டிவேட் பண்ணுறாரு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இந்த மருத்துவம் மக்களை சென்றடையணும்.
ம் நீங்கள் ஏதோ அங்கே நீங்கள் திருச்சியில் இருக்குல்ல,
வள்ளலார் வழி தான்.
ம்.
திருச்சியில் நீங்கள் ஏதோ ஒரு கேம்ப் மாதிரி ஆர்கனைஸ் பண்ண கூட பண்ணுங்க.
ஆ.
அங்கே நம்ம பண்ணிட்டு கூட இங்கே பேஷண்ட்டு குறைஞ்சிடலாம். நீங்கள் உங்கள் ஏரியாவில் அந்த ஏரியாவில் கூட பேஷண்ட் உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருப்பாங்கல்ல, ஃபஸ்ட்டு போயிட்டு அவங்களை கொஞ்சம் விழிப்புணர்வு கொண்டு வந்துட்டு அப்புறம் நம்ம இங்கே ட்ரீட்மெண்ட் கொடுக்குற மாதிரி கூட பண்ணிக்கலாம்.
ஓகே. ஆ. ஆமாம். ம். சரி.
இல்லை, அந்த கேம்ப்பு போடலான்னு நான் சொன்னேன் இல்லையா?
எல்லா இங்கேயும்
ஆமாம்.
நானே தான் சொன்னேன்.
ஆ.
ஆ.
நான் எங்கிட்ட ஒரு பாடி அனலைசர் மிஷின் இருக்கு.
ஆ.
நாடியே பார்த்து செக் பண்ணி சொல்றது.
ஓகே.
ரெண்டாவது அந்த மிஷின் ஃபுல் பாடியில் ஸ்கேன் பண்ணும்.
ம்.
ஸ்கேன் பண்ணிட்டு இந்த ப்ராப்ளங்கள் இருக்குன்னு ஃபுல்லாக ரிப்போர்ட் காமிக்கும். அதில் ரிப்போர்ட்டாகவே தெரியும்.
ம். ம்.
அது மாதிரி மிஷின்லாம் வச்சுருக்கேன். ஐயாக்கெல்லாம் ஐயாக்கெல்லாம் செக் பண்ணலாம்.
ம்.
அந்த மிஷின் கூட வச்சு நம்ம ரெகனைஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
பண்ணிவிட்டு அவங்க ரிப்போர்ட்லாம் கொடுத்துட்டோம்னு வச்சுங்களேன், நம்ம அங்கேயே ட்ரீட்மெண்ட் இயற்கை முறை ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம்.
சரி.
அதெல்லாம் நம்ம ஐயா மெடிசன் இருக்குது. ஐயா மெடிசனும் கொடுத்துட்டு இயற்கை முறையில் உணவுகளையும் ஃபாலோ பண்ணி சொன்னாலே போதும்.
இல்லை, நான் உணவு முறைகள் ஃபாலோ பண்ணுறதுக்கு இப்போ பொதுவாகவே ஸ்ட்ரோக் வருதுல்ல, ஸ்ட்ரோக்கு
ம்
ஸ்ட்ரோக்கு ஸ்ட்ரோக்.
ஸ்ட்ரோக் வந்துடுதுல்ல, அந்த மாதிரி உள்ளவங்க நம்ம கஸ்டடி எடுக்கிறோம்.
ஸ்ட்ரோக், ஆமாம் ஆமாம் ஸ்ட்ரோக். ஆ ஆ ம் ஓ, அங்கே ஸ்டே பண்ண வைக்கிறது, ஸ்டே பண்ணி ட்ரீட்மெண்ட் கொடுக்குறது.
ஸ்டே பண்ணிட்டு ஃப்ளோட்டு, ஃபிசியோ ப்ளஸ் இந்த மசாஜு.
ஓகே. ம் ம் என்ன இல்லை, இன்னொன்று பாருங்க, இருக்கிறதுல நல்ல ரிசல்ட் ஆந்திரா நான் பார்த்ததுல அக்கு பஞ்சர்ல ஸ்ட்ரோக் பேஷண்ட்டுக்கு நல்ல ரிசல்ட்.
ஆ. எஸ்.
ம்.
அக்கு பஞ்சர்ல நல்லா கையை வந்து இங்கே பாருங்க, கை வந்து முடங்கி இருக்கும்.
இல்லை, எங்கள் வீட்டுக்கு எங்கள் வீட்டுக்கு சார், எங்கள் வீட்டுக்காரரு ஒரு ஆக்சிடெண்ட்டில் கோமாவுக்கு போயிட்டாரு.
அப்படியே நீடில் பண்ணோம்னா ஃப்ரீ ஆகும். ம் ஓ ஆ நான் அந்த ப்ரெஷர் அந்த வர்மா பாயிண்ட் சொன்னதெல்லாம் ப்ரெஸ் பண்ணிடலாம், ஷோல்டரில் கையில்.
ஐயா பண்ணிட்டு இருக்கேன் ஐயா.
ம்
ஆ, ஏன்னா ஐயாவுக்கு தெரியும்ல.
ம் ஏன்னா கொஞ்சம் ரிமைண்ட் பண்ணுறேன் உங்களுக்கு, சப்போஸ் நீங்கள் இதாகிடக்கூடாதுன்னு.
ம்
ம்
அப்போ அவருக்கு ஸ்ட்ரோக் வந்து ஒரு அப்படியே கோமாவுக்கு போயிட்டாரு.
ம் ம்
அப்போ என்ன ஏதுன்னு தெரியாது, டாக்டர்ஸ் எதையுமே சொல்லலை.
ம்
ஆனால் அவருக்கு தொண்ணூற்றி நாலுலேயே ஒரு கிட்னி ஃபெயிலியர்,
ஓ, கிட்னி ஃபெயிலியரா?
ஒரு கிட்னி ஃபெயிலியர், ஹார்ட் அட்டாக்கு.
ஆ ம்
வேலூர் சிஎம்சிக்கும் திருச்சிக்கும் அட்மிட் போட்டுட்டு அலையிறேன்.
ஆ
இப்படியே டூ ஹவர்ஸ்க்கு ஒருக்கா எனக்கு தெரியாது இந்த வர்மம்லாம் தெரியாது அன்னைக்கு.
ம் ஆ ஆ
எப்போ பத்தில் ரெண்டாயிரத்தி பத்து
ஆ பத்தில்.
அப்படியே அப்படியே நோண்டிக்கிட்டே இருப்பேங்க.
ம்
எண்ணெயை வச்சு நோண்டுவேன்.
ம்
அப்படியே நோண்டி நோண்டி தடவி எங்கெங்க த தட்டி விடணுமோ அது நான் பாட்டுக்கு நீட்டிக்கிட்டேன்.
நீங்களே கொஞ்சம் தட்டி பார்த்து தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிட்டீங்க கொஞ்சமா.
ஆஹா தெரியல இன்ன வரைக்கும் அந்த பாயிண்ட்.
ஆ
இப்போ ஒரு நீங்க சொன்னதுனால இதெல்லாம் பாயிண்ட்டுன்னு தெரியுது, தெரியாமே நீங்கிட்டே.
ம் அதான் என்ன சரி.
கரெக்டாக ஒரு எட்டு மாதம் கழிச்சு கோமாவில் இருந்தவருக்கு அப்படியே இது வந்துருச்சு, கான்சியஸ் வந்துருச்சு.
ம் ம் கான்சியஸ் ஓகே.
போட்டு தட்டி மடக்கி நீட்டி, அப்போல்லாம் ஃபிசியோனாலே என்னன்னே தெரியாது.
ம் தெரியாது.
அவ்வளோ.
ஆந்திராவில் நெல்லூரில் ஒரு பேஷண்ட் வந்தாங்க.
ம்
எட்டு பத்து மாடியிலேருந்து மேலேருந்து கீழே வந்துட்டாரு. கீழே வந்து அந்த பிரெயின் என்னாச்சுன்னாக்கா ஃபுல்லாக கிராக் ஆகிட்டு பிளட் கிளாட் ஆயிடுச்சு. இந்த அப்படியே ஃபுல் டாப் ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஓப்பன் பண்ணி ஆப்ரேஷன் பண்ணிட்டு ஸ்ட்ரோக் வந்துட்டு அந்த கை அப்படியே ஃபுல் டைட் ஆயிடுச்சு. இங்கே அப்படியே தள்ள பார்த்தீங்கன்னா பள்ளமாக இருக்கு இந்த இடத்துல, அப்படியே பள்ளம் தெரியும்.
ம்
எஸ்பி நல்லா இருக்கு. அந்த கை கால் மூமெண்ட்டே இல்லை. இப்போ ஒரு மூணு வாரம் கிட்ட ட்ரீட்மெண்ட் வந்தாரு.
ம்
சூப்பரான மூமெண்ட் ஆயிடுச்சு. உடனே சொல்றாரு, நான் இத்தனை இடத்துக்கு போனேன், ஃபுல்லாக எங்கே போய் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன், காட் சப்போர்ட்ல உங்களுக்கு அப்படியே என்ன அவங்ககிட்ட ஒரு என்ன தெரியும் ப்ளஸ் உடனே கடவுள்ன்ற மாதிரி இது பண்ணிடுவாங்க.
பேக்கு தேய்ச்சிட்டு காலுக்கு வரலாமா?
ஃப்ரெண்டு ஃப்ரெண்டில் தேய்ச்சிருங்க, அப்புறம் அப்படியே பேக்கில் போடணும்.
ஃப்ரண்ட்டு.
ஏன்னா பேக் அந்த எல் த்ரீ எல் ஃபோர் நரம்பு சயட்டிக்கா இருக்குல்ல, அந்த நரம்பு நீங்கள் ஃபுல்லாக கீழே வரைக்கும் இருக்கணும்.
ம்
பாதத்தில் எல்லாத்துலேயும் கால் நல்லா என்ன அப்படியே அப்ளை பண்ணி விட்டுருங்க. அப்போதான் அந்த பேனாவிலலாம் அந்த பாயிண்ட்டை ஸ்டிமுலேட் பண்ண முடியும், சுஜோக் பாயிண்ட்ஸை.
இந்த பாதம் என் பிள்ளைங்களுக்கு பண்ணுவேன்.
ஆ ஆ
வீக்லி ஒன்ஸு சுடுதண்ணி காய வைப்பேன்.
ம்
கொஞ்சம் உப்பு கல் உப்பு மஞ்சள் தூளும் போடுவேன்.
ஆ கண்டிப்பாக அதுதான் அதுதான் நம்ம காலில் வந்து சுஜோக் பாத சிகிச்சை பண்ணும்போது தண்ணி நல்லா கொஞ்சம் வெது வெதுப்பு பண்ணி அதில் உப்பு கொஞ்சம் போட்டு மஞ்சளை போட்டிங்கன்னா என்ன ஆகும்னா காலில் இருக்கக்கூடிய அந்த வேர்வை ஹோல் இருக்கு பார்த்தீங்களா, அது ஓப்பன் ஆகிடும்.
இல்லை இல்லை
ஓப்பன் ஆகும்போது என்ன ஆகும்னாக்கா பண்ணும்போது நல்லா ம்
அதோட கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்ப நல்லா ஒரு கொஞ்சம் தண்ணியை கொதிக்க வச்சு ஒரு பாவக்காயை வரிஞ்சு அதில் போட்டு அரைச்சு அரைச்சு அந்த கொதிக்கிற தண்ணியில ஊற்றுற அது வெந்துடும்.
ம் ஆ அரிசி ஆ ஆமாம் வந்துடும். ஆமாம்.
திரும்ப தூக்கி இதுல ஊற்றி திரும்ப ஒரு ஆஃப் பண்ணுறது.
ஆ
காலில் தண்ணியில வச்சுட்டு குடும்பமே உட்கார வச்சிருவேன் புள்ள குட்டி எப்படி.
பரவாயில்லையே, நீங்களும் ஒரு தெரியாம இருந்தா கூட ஒரு மருத்துவரை பர்ஃபெக்டாக கொஞ்சம் சில வேலைகள்லாம் செஞ்சிருக்கீங்க.
ஆ
பரவாயில்ல, இப்போ முறையோட செய்றீங்க. பிரச்சனை முறையோட கற்றுக்கலாம், ஒன்றும் இல்லை. கொஞ்ச நாள் பயணிச்சுட்டு இருங்க ஐயா கூட.
ம்
உங்களுக்கு நான் அந்த எல்லா பாயிண்ட்ஸும் சொல்லி கொடுத்துட்றேன். உங்களுக்கு எல்லாமே இன்னும் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிரும். இப்போ வந்து ப்ரெஷர் தானே. நெக்ஸ்ட் வந்து இந்த பாயிண்ட்ஸ் எது எது சரி பண்ணுன்றதுக்கும் நான் சொல்லி கொடுத்துறேன் உங்களுக்கு. இது வந்து நான் சொல்லி கொடுத்த பாயிண்ட் மட்டும் கொஞ்சம் அப்படியே மைண்டில் சேவ் பண்ணிக்கோங்க, விட்டுறாதீங்க. அது நல்லா பர்ஃபெக்டாக இருக்கும். அது மாதிரி ஃபேஸில் பண்ணுறது, அதே மாதிரி கால் சுஜோக்கில் அந்த பேனோட அந்த கிட்னி பாயிண்ட்டு, ஹெட் பாயிண்ட்லாம் ப்ரெஸ் பண்ணுறதெல்லாம் கரெக்டாக மைண்டில் வச்சுக்கோங்க. பரவாயில்ல, நீட்டாக பண்ணுறீங்க, சூப்பராக நீட்டாக பண்ணுறீங்க, நீட்டாக பண்ணுறீங்க.
ம்
இதே மாதிரி இன்னும் கொஞ்சம் பண்ண பண்ண இன்னும் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிடும்.
ஆ நம்ம மனுஷனாக பிறந்துட்டோம். இன்னொரு ஜென்மம் இருக்கா?
ம்
இன்னொரு ஜென்மத்தில் நாமெல்லாம் சந்திப்போமா?
ம் அது கஷ்டம்.
ஐயா மாதிரி ஆள்கள் எல்லாம் மீ கிடைப்பாங்களா?
கிடப்பாங்களா? ம்
அதெல்லாம் கிடையாது. இப்போ எல்லா வேலையும் எவ்வளோ வேகமாக ஃபாஸ்ட் ஃபுட்டுன்னு ஓடினானோ அதே மாதிரி ரிட்டன் எல்லா வேலையும் வரப்போகிறான்.
ம் வந்துட்டு தான் இருக்கேன், குறை போகிறான் இல்லை, எல்லாத்துலேயும் நோய்கள் இருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நூற்றுல பத்து பேர் கேன்சரு.
ஆமாம்
எப்போ இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு, இந்த பர்கர், சாண்ட்விச் இதெல்லாம் வந்துச்சோ ஃபுல்லாக எல்லாமே நோயாக தான் மாறிடுச்சு.
ஆமாம். என்னங்க?
வெயிட் போட்டு பார்க்கலான்னு சார்.
ம்
நான் எத்தனை கிலோ கூறியிருக்கேன் ஆந்திரா போயிட்டு குறைச்சிருக்கான்னு தெரியல.
ஆந்திரா காரத்துக்கு வெயிட்டு கூடாது.
வெயில் கூடிடுச்சு எனக்கு. இங்கே உட்காந்து எனக்கு என்ன வேலை, எந்த ஹார்ட் ஒர்க்கும் இல்லை.
ம்
எல்லாத்தையும் உட்காந்து உட்காந்து பேஷண்ட்டை நாடியை பார்க்குறது, ட்ரீட்மெண்ட் கொடுக்குறது, அவ்வளோதானே. வெயிலே பார்க்கலாம் இங்கே நம்ம கிட்ட. நைட்டில் தானே ஃபுல்லாக ட்ராவலிங்கு.
ம் ஆமாம்.
நைட் ஃபுல்லாக ட்ரெயின், பஸ்ஸு, ஸ்லீப்பரில் ஏசி பஸ் தான்.
ம்
இது எப்படி ஆன் பண்ணுறதுன்னு தெரியல.
நேற்று நாங்கள் பார்த்துட்டு போயிட்டோம். நேற்று நாங்கள் பார்த்துட்டு போயிட்டோம்.
முடியா?
வெயிட்டு வரல, மிஷின் ஆன் பண்ண தெரியல.
ஐயாவுக்கு தானே தெரியும்.
ம் ஆனா
ம் இப்போ பாருங்க, இப்போதான்
ம் ஜீரோவில் வந்தார்
சார்
ஆ
தூங்கிட்டாங்க.
ம்
மட்டும்தான் இருக்கா. இந்த கேப்பில் கட்டரில் ப்ரெஸ் பண்ணும். இந்த கேப், இந்த இந்த கேப்பில் ப்ரெஸ் பண்ணும்.
இந்த கேப்ல. ஆமாம். ம் ம்.
மேலே கீழே இருந்து மேலே இருக்கணும். இல்லை அப்படி கீழே இதுலேருந்து மேலே இருக்கு.
கீழே இருந்து மேலே.
ஆ அதே மாதிரி ஒரு ஒரு வெள்ளம் கொஞ்சம் எடுத்து பண்ணுங்க. ஆ அந்த மாதிரி மேலே. ஆ அதே கையில் ஏற்றுனீங்களா? அது மாதிரி ரெண்டு கையிலும் காலில் ரெண்டுலுமே அது மாதிரி.
ம் ஏற்றணும்.
அதுக்கு பேர் தான் சுஜோக் தெரப்பின்னு சொல்லுவாங்க. வந்து கட்டை வச்சு செய்வாங்க. கட்டை இருக்குல்ல, கட்டை வச்சு ப்ரெஸ் பண்ணுவாங்க.
ம் நேற்று அது வச்சுதான்.
நம்ம கையில் நம்ம உங்கள் ஸ்ட்ரென்த்து கட்டையே தேவையில்லை, விரலே போதும் ஐயா. நீங்கள் டயர்ட் ஆகிட்டீங்களா?
இல்லை இல்லை, நேற்று சொன்னாரு அதான்.
உங்களை கூப்பிட்டு வரையில இவ்வளோ வயசு செய்வாங்களான்னு கேட்டாங்க.
ஆமா,
அவங்க ஸ்ட்ராங் பாடி, கவலைப்படாதீங்க.
எப்படி சார்?
இதில் பாடி ஸ்ட்ராங்காக இருக்குல்ல, ஃபஸ்ட்டு மனசு ஸ்ட்ராங்காக இருக்கும். மனசு ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா பாடி ஆட்டோமேட்டிக்காக ஸ்ட்ராங் ஆகிடும்.
மனசு ஸ்ட்ராங்காக இருக்கா இருந்தா இல்லை, மனசு ஸ்ட்ராங்காக இருக்க வச்சு தான் இவ்வளோ தூரம் நாங்களாம் ட்ராவல் பண்ணுறோம். இல்லைன்னா பண்ண முடியாது. நான் ஒத்தையாக டெல்லி போயிட்டு வந்துடுவேன். என் வயசுக்கு போக முடியுமா?
அதான்.
போயிட்டு வந்துடுவேன்.
ம்
டெல்லி, பெங்களூரு, ஹைதராபாத்,
பரவாயில்லையே.
மைசூரு.
ஆ
ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது கூண்டு கிளி நான்.
ஆ ஆ வீட்டு விட்டு வெளில போக மாட்டீங்க.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் கூண்டு கிளி. போகக்கூடாது.
ஆ
எங்கள் வீட்டுக்காரர் விட மாட்டார். ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் அவர் என் கூட இருக்கல.
ம்
நாங்கள் நான்லாம் வெளியவே, அவர் கூடவே வருவார்.
ஆ
ஐயா இதெல்லாம்
ஆ அவர்
ஆ அது பண்ணுங்க. ஃபஸ்ட்டு கிட்னி பாயிண்ட், அந்த கீழே கால் இருக்குல்ல, அந்த காலில் கரெக்டாக அந்த இல்லை முதல்ல நடுவில் ப்ரெஸ் பண்ணுங்க மேலே.
இந்த பர்டிகுலர் பாயிண்ட்டை சொல்லி விடுங்க.
எங்க அது அது அந்த பாயிண்ட், அந்த கேப்பில் கரெக்டாக இந்த பாயிண்டில் ப்ரெஸ் பண்ணுங்க. ஆ இது ஆ கீழே கொஞ்சம் கீழே ஆ அந்த அப்படியே ப்ரெஸ் பண்ணுங்க. ரெண்டு அது முக்கியமான பாயிண்ட். அழுத்திக்கிட்டே இருங்க. ஃபர்ஸ்ட் அது சென்டர் பதில் அழுத்துங்க, நல்லா வலி இருக்கான்னு கேளுங்க.
ஐயா வலி இருக்காங்க.
ம்
இந்த காலில் அவருக்கு தெரியாது.
அதே மாதிரி ஃபர்ஸ்ட் சென்டரில் இந்த கால் சென்டரில் ஃபஸ்ட்டு, அப்புறம் கட்டை விரல் மேலே இது தலை, அது ரெண்டு கை கால் இது எல்லாமே அப்படியே கொஞ்சம் கண்ணு மூக்கு எல்லாம் எல்லாமே அது வரும்.
ம்
நல்லா கொஞ்சம் நல்லா ப்ரெஸ் பண்ண குத்துற மாதிரி கொஞ்சம் லைட்டாக வலி இருக்கிற மாதிரி குத்துங்க, அப்படியே ரிஃப்ரெஷ் ஆகும். அதே மாதிரி இது ஸ்பைன், இது இது ஸ்பைன் கிடையாது, ஃபுல்லாக அப்படியே இருக்குங்க. பேனை ப்ரெஸ் பண்ணி ஆ கட்டை விரல் இருக்குங்க. கட் ஆ அப்படியே அப்படியே இருக்கும். நல்லா எடுத்து வலி இருக்கும்.
நீங்கள் வாங்கி பேனாவில் ஒரு தடவை செய்யுங்க, அவங்க செய்யட்டும்.
ஆ செய்கிறாங்க செய்கிறாங்க கரெக்டாக அவங்க தான் செஞ்சுட்டு இருக்காங்க, சொல்லிட்டு இருக்காங்க. ஆ ஆ பண்ணுறாங்க கரெக்ட், சூப்பர், வெரி குட். ஆ நல்லா இருந்தா அதே மாதிரி அந்த சைடு அது ம் இப்போ தான் சுஜோக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அதில் அப்புறம் இது கட் இது இறக்கணும். அப்புறம் எல்லா இடத்துலையும் இந்த கேப்பில் ம் ம்
எங்கள் தாத்தா இந்த இதில் குச்சி வச்சுக்குவேன், பென்சில் இருக்குல்ல அது வச்சுட்டு அப்படி பண்ணுவேன்.
ஆ ஆ பெருசு ஆ அது ஆ அதுவும் அது அதுவும் செய்யலாம்.
எங்கள் வீட்டுக்காருக்கு அந்த அவருக்கு நினைவே இல்லாமல் இருந்தார்ல, அப்போ இதெல்லாம் பண்ணேன்.
ம் ஆ
ஆனால் என்னன்னு தெரியாமல் பண்ணேன். டாக்டர் என்ன நோண்டிட்டு இருக்கேன்னு திட்டினாங்க.
ம்
நீங்களும் நோண்டக்கூடாது.
ம் அப்புறம் பேன் வச்சு எல்லாம் ஃபுல் காலும் குத்துங்க அப்படியே இந்த மெதுவாக லைட்டாக.
அதனால் வலி வலிக்கிற மாதிரி இருக்கலாம், பரவாயில்ல. பொதுவாக அது ஏன்னா அதில் வந்து ஒரு ஒரு இந்த இடத்துல kidney, urinary bladder, lungs, heart, இது மாதிரி வந்து sex gland, ladies gland, gents எல்லாமே அது எல்லாமே.
ஒவ்வொரு இதும். ம் ம்
அதே மாதிரி ரெண்டு கால் சேர்ந்தது ஒரு பாடி, ரெண்டு கால் சேர்ந்தது அதுதான் எல்லாமே.
ம் சரி.
மூச்சு மூச்சாக போய் படுத்துடுறேன் பக்ரி.
என்னங்கய்யா
மூச்சு மூச்சாக போய் படுத்துடுறேன்.
டைட்னஸ் இருக்குங்கய்யா?
ம்
நீங்கள் தான் வெறும் இப்போ காலைல பழைய சோறு தான் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக சாப்பிடுங்க.
இல்லை இல்லை, கொஞ்சம் ஃப்ரூட்ஸு சாப்பிடுங்க.
இல்லை இல்லை, சாப்பிட்ணும் அவங்க.
ஃப்ரூட்ஸ் சாப்பிடணும், கொஞ்சம் பாதாம் பிஸ்தா கொஞ்சம் சாப்பிடணும்.
அது
வயசாக கொஞ்சம் சாப்பிடணுங்க ஐயா கொஞ்சம்.
நான்
ம்
நீங்கள் நீங்கள் உங்கள் உழைப்புக்கு நீங்கள் நல்லா சாப்பிட தாங்க ஐயா கொஞ்சம்.
கொஞ்சம் வேர்க்கடலை,
ம்
ம்
ஒரு டம்ளர் பால்,
ம்
ஆமாம்.
என்னைய டாக்டரு பாதாம் பிஸ்தா இதெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னாரு.
ம் ஏன்
எனக்கு ஹார்ட்டு இருக்குல்ல,
ஆமாம், ஹார்ட் அது சாப்பிட்றதால பாதாம் பிஸ்தா
தேங்காய் பால் குடிக்கலாங்கய்யா, பெஸ்ட்
தேங்காய் பால் எதெல்லாம் சாப்பிடக்கூடாதுனாரோ அதை எல்லாமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
சாப்பிடணும். ஏன்னாக்கா ஹார்ட்டுக்கு ஸ்ட்ரென்த் ஆகும். ஏன்னா அவங்க மெடிசன் அடிக்ட் அடிக்ட் பண்ண பார்க்க கெட்ட கொலஸ்ட்ரால் சாப்பிடக்கூடாது, நல்ல கொலஸ்ட்ரால் எல்லாம் சாப்பிடலாம்.
ம் பாதாம் பிஸ்தா எல்லாம் போட்டு கடலை கிடலாம் போட்டு இப்போ சத்து மாவு மாதிரி அடித்து என் பிள்ளைங்களுக்கு உருட்டி கொடுக்குறது பேத்திங்களுக்கு.
ம் ஆனால் என்னன்னாக்கா கே இந்த எண்ணெய் இருக்குல்ல, என்னன்னாக்கா அந்த இப்போ வரக்கூடிய பேக்கிங் பேக்கிங் ஆயில்லாம் இருக்குல்ல, அது யூஸ் பண்ணாதீங்க.
ஆ
நல்லா கடலை எண்ணெய், செக்கெண்ணெய், கடலை எண்ணெய், நல்லெண்ணெய், இது யூஸ், தேங்காய் எண்ணெய், நல்ல பியூர் எண்ணெய் யூஸ் பண்ணுங்க, அது நல்லா இருக்கும் அது.
செக்கெண்ணெய் தான், செக்கெண்ணெய் தான். ம் அதான் ஏன் நான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் நான் வெளியே வந்தது கிடையாது.
ம்
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறம் கொரோனா வந்துருச்சா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் டெல்லியில் இருக்கேன்.
ஆமாம். ம்
அப்போ தான் ஃபஸ்ட் ட்ரெயின் போயிடுறேன்.
சார்.
ஐயா அப்படி கூப்பிடப்படுங்கய்யா.
ஆ
அடுப்பு பற்ற வை, அடுப்பு பற்ற வைங்க.
கொஞ்சம் ஆயில் கையில் கொடுத்து
கேஸை ஆன் பண்ணிவிட்டு அடுப்பு பற்ற வைங்க.
என்ன?
ஒரு கொஞ்சம் இது இது போட சொல்லுவாங்க.
சிலிண்டர் ஆஃப் பண்ண ஆன் பண்ணுங்க.
கையில் நீங்கள் நீங்கள் போட்டாலும் பரவாயில்ல, அவர் போட்டாலும் பரவாயில்ல.
சிலிண்டர் ஆன் பண்ணுங்க.
ஆண் குறியிலையும் அவருக்கு எண்ணெய் போட சொல்கிறாங்க,
ஊற்றுங்க, எண்ணெயை நிறைய ஊற்றுங்க.
ம்
அப்ளை பண்ண சொல்கிறாங்க. கம்பல்சரி ஆணுக்கு ஆண் குறியிலையும் பெண்ணுக்கு
வயிற்றுக்கு தேய்க்கிறது மட்டும் ரைட் டு லெஃப்ட் தானே சார் தேய்க்கணும்?
ஆ சிலிண்டர் ஆன் பண்ணுங்க.
ஃபர்ஸ்ட்டு. ஆமாம், ரைட்ல இருந்து மேலே ஏற்றி அப்படியே லெஃப்ட் பக்கம் தள்ளி.
ம் இந்தா சார், சிலிண்டர் ஆன் பண்ணுங்கம்மா.
ஆ எனக்கு ஐயா எனக்கு தெரியாதுங்க ஐயா, அது
சிலிண்டர் ஆன் பண்ணி அடுப்பு பற்ற வைங்க. நீ நீ போய் பற்ற வச்சுட்டு வாங்க. சிலிண்டர் ஆன் பண்ணிவிட்டு அடுப்பு பற்ற வச்சுட்டு வாங்க. அப்புறம் வந்து குப்புறப்படுங்க.
ம்.
என்ன எனக்கு தெரியாது.
ஸ்டவ்வை கீழே எடுத்து வச்சுட்டு அடுப்பு பற்ற வைங்க. பீக்கங்காயை மறுபடியும் அந்த ஒயரில் தூக்கி வைங்க.
வீடியோ கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போடவா?
ஆமாம், கட் பண்ணி கட் பண்ணி தான் போடணும்.
ஆ கட் பண்ணி.